Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு கலவரமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நேற்றுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் சுபராஜ் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, தலைவர் அண்ட் தல ஆட்டம் playing in our televisions at the same time, தலைவர் and Thala Dhoni legends for ever அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. அவர் போட்டு இந்த ஒத்த ட்விட்டுக்கு பாத்தீங்கன்னாக்கா நேத்திக்கு ட்விட்டரே வந்து கலவரமா இருக்குன்னு சொல்லுவோம். இன்னும் கூட கலவரமா தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட அடங்கல. என்ன நடந்திருக்குனாக்கா, அவர் தலைவரையும் தலையை வந்து தோனின்னு சொன்னதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. சோ தலைவர் பிரச்சனை கிடையாது, பட் ஆனா அவர் தலையை வந்து தோனின்றது குறிப்பிட்டு தான் இப்ப வந்து அஜித் ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே டென்ஷனா இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து இப்ப கீழே வந்து அவர்கிட்ட வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட கருத்தை வந்து பகிர்ந்துன்னு வராங்க. ஒரு சில பேர் ரொம்ப மோசமா போய் இவரோட பிசிக்கல் அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப தரைக்குறவா வந்து பேசினிருக்காங்க. இன்னொன்னு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கனாக்கா, தலைவர்னாக்கா அது எம்ஜிஆர் தான், முதல்ல ரஜினியே தலைவர் கிடையாது, நீங்களாவே ஒண்ணு உருவாக்குவீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சண்டை போட்டுருக்காங்க. ஒரு சில பேர் வந்து தலைனா அது எப்போதுமே தோனி தான், தலை அஜித் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஃபேன்ஸும் வந்து இந்த மாதிரி பேசினிருக்காங்க. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமா வந்து ஒரு மோதல் தான் சொல்லணும். நேற்றுக்கு ஈவினிங்ல இருந்து ட்விட்டர் மட்டும் கிடையாது, ஆன்லைன் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு ஹேஷ்டேக் வச்சு நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணிருக்காங்க. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தலைவர்னா அது எம்ஜிஆர்னு சொல்றாங்க அஜித் ஃபேன்ஸ் எல்லாம், அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி தலை தோனி தான் எப்போதுமே தலை அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க, அதுல உங்களுக்கு உடன்பாடு உண்டா? இப்ப அவர் போட்ட அந்த ட்விட்டோடைய அந்த லிங்க் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்ல தரேன், மறக்காம போய் பாருங்க. கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படியே காதுல இருந்து பிளட்டே வரும், அந்த அளவுக்கு இருக்கு. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம சண்டை போட்டுன்னு போறாங்க. அவர் வந்து எதிர்ச்சியே செலிப்ரேஷன் மூட்ல போட்ட ஒரு ட்விட்டர் இப்ப தேவையில்லாம ரணகலமா ஆக்கியிருக்காங்க இப்ப ட்விட்டர் பக்கத்துல. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.